சூப்பராக இருக்குது, எல்லாருமே வந்து பார்க்கலாம். Kathu Vagula Oru Kadhal தேட்டரில் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் சாங்ஸ்லாம் நீங்கள் யாராவது இப்போ பார்க்குறீங்கன்னா கூகுள் போய் சர்ச் பண்ணி சாங்ஸ்லாம் பார்த்து ஹிட் கொடுங்க. ஏன்னா எனக்கு 3 சாங்குமே செம்ம சாங்கு. ஸோ அதெல்லாம் இன்னும் ரீச் ஆகலை, இன்னும் ட்ரெண்ட் ஆகலைன்னு எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது. ஸோ அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, லவ்னா இப்படி ஒரு லவ் இருக்கணும் அப்படின்ட்டு எல்லா கேர்ள்ஸும் ஏங்குவீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க உங்கள் பாய் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு வந்து இந்த மூவியை காட்டுங்க. ஸோ அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த லெவலுக்கு எமோஷ்னல் இருக்குது, லவ் இருக்குது. இப்படி ஒரு பையன் நம்மளை லவ் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு நம்ம கொஷின் வைக்கிற லெவலுக்கு இந்த மூவியில் கனெக்ட் ஆகியிருக்கு ஒரு ஒருத்தருக்கும் நம்புகிறேன். எனக்கு கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் ரிவ்யூஸ் கேட்ட எல்லாருமே இந்த பாயிண்ட்ஸை சொல்லுவாங்கன்னு நான் நம்புகிறேன். கிளைமேக்ஸை பற்றி நான் ஓப்பனாக சொல்ல விரும்பலை, ஏன்னா செம்மையாக இருந்தது. ஸ்பாயில் ஆகிருன்றதுனால. பட் ட்விஸ்ட்டாக இருக்குது, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத லெவலுக்கு இருக்குது. ஸோ என்ஜாய் பண்ணுவீங்க, ட்விஸ்ட்டுமே நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்கள் இது அப்படின்ட்டு இதுதான் நடக்க போகுது அப்படின்னு கெஸ் பண்ணுவீங்க. ஆனால் இல்லை இல்லை நாங்கள் இன்னொன்று வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் ரவி சார் வந்து டேரக்ஷனில் பின்னிருக்கிறாரு. அண்ட் ஆக்டிங்குமே நீங்கள் சொல்லவே தேவையில்ல, ஒரு டெபியூட் ஹீரோ அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது, அந்த லெவலுக்கு ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம். இந்த படத்துடைய Kathu Vagula Oru Kadhal படத்துடைய இயக்குனர், கதையின் நாயகனாக பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் நினச்சதை விட நல்ல ரெஸ்பான்ஸாக இருக்குது. நான் எதிர்பார்த்த இடம் வந்து கடைசி ஒரு அரை மணி நேரம் படம் பேசப்படும் அப்படின்ற பெரிய நம்பிக்கையோடு இருந்தேன். அந்த நம்பிக்கை இன்றைக்கி நிறைவேறிருக்கு. எல்லோரும் எமோஷ்னலாக கண் கலங்கி அழுகுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஆடியன்ஸுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks சொல்லிக்கிறேன். சார், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இந்த படத்தை வந்து ஒரு ஜஸ்ட் லைக் கடந்து போயிடாதீங்க. உண்மையிலே ஒரு ஹார்ட்ஃபுல்லான ஒரு நல்ல எமோஷ்னலான படம். எல்லாமே இருக்கிற ஒரு படம் அமையிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இல்லை, இந்த படம் பார்த்தவங்களுக்கு எல்லாரும் ஏன் அந்த டைட்டில்னு தெரிஞ்சிச்சு. படம் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஏன் காத்து வாக்கில் ஒரு காதல்னு வச்சுருன்றதை டைட்டிலே டெஃபினேஷன் சீன்லேயே கொடுத்துருக்கோம். அது எல்லாருமே கிளாப் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது ஆரம்பத்தில் நாங்கள் 2019லேயே இந்த டைட்டில் வச்சுட்டோம். இது எல்லாருக்குமான ரிஜிஸ்டர் எல்லாத்துலேயுமே பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் அவங்க வச்சுருக்காங்க டைட்டில். விக்னேஷ் சிவன் சார் வந்து அதுக்கப்புறம் தான் ரெண்டு காதல்னு வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றி விஜய் சேதுபதி அண்ணன்கிட்ட நம்ம பேசிட்டோம். ஸோ டைட்டில் நம்ம தான் ஃபஸ்ட்டு வச்சுருக்கோம்.
படம் ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு படங்க. தமிழ் சினிமாவில் வந்து இப்படி ஒரு ஸ்க்ரீன் பிளேயோட ஒரு லவ் ஸ்டோரிங்கிறது வரல, ரொம்ப நாள் ஆச்சு. சாங்ஸும் சூப்பராக இருக்குது. ரொம்ப ஒரு அருமையான ஒரு மெலடி ஒன்று இருக்குது. தேவா சாரோட சாங் வந்து நல்ல குத்துப்பாட்டு, கானா பாடல்கள் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இப்போ ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்குது இந்த படமும் சரி, இந்த பாடல்கள் எல்லாமே இருக்குது. இந்த படத்தில் வந்து ஹீரோ வந்து அவரே வந்து இயக்கமும் பண்ணியிருக்கதா கேள்விப்பட்டேன். பாடல்களும் அவர் தான் எழுதியிருக்காரு. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. தமிழ் சினிமாவுக்கு ஒரு புது ஹீரோ கிடச்சிருக்காரு. ஸோ அவர் நல்ல ஒரு இமோஷன் அவர்கிட்ட இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான ஒரு படமாக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு அருமையான மூவி. ஏன்னா காத்து வாக்கில் ஒரு காதல் அப்படிங்கிறது வந்து இந்த கதைக்கு ரொம்ப ஆப்டான ஒரு டைட்டிலாக இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது.
இருக்காது. காத்துவாக்கில் ஒரு காதல் சார், நல்ல தலைப்பு. அதாவது இந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ ஹாரர் படம்னு சொல்லுவாங்க, காமெடி படம்னு சொல்லுவாங்க, நேட்டிவிட்டி படம்னு சொல்லுவாங்கள்ல. ஆனால் எல்லா படத்துலையும் என்ன இருக்கும்னா, எல்லா படத்துலையும் காதல்ங்கிற ஒன்று கண்டிப்பாக இருக்கும். காதல் வச்சு தான் எல்லா படமே நகரும். அதோட ஜேனர் வேறு வேறையாக இருக்கலாம், ஆனால் எல்லாத்துலேயும் காதல் இருக்கும்ல. அப்போ காதலை பற்றி மட்டுமே ஒரு படம் வந்திருக்கு, அதுதான் காத்துவாக்கில் ஒரு காதல். ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, பெரிய பெரிய படங்களுக்கு வந்து நிறையா விளம்பரம் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஏன்னா அவங்களால முடியுது, பண்ண முடியுது. ஆனால் புதுசாக ஃபஸ்ட்டு படம் பண்ணுற ஒரு டெபுட் டேரக்டருக்கு என்னென்னா, அவர் யாரை நம்பியிருப்பாங்கன்னுங்களே, உங்களை மாதிரி மீடியா, பத்திரிக்கை, இந்த மாதிரி சோசியல் மீடியா, இதை நம்பி தான் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களால விளம்பரம் பண்ண முடியாதுனாலும் படத்தை பார்த்துட்டு வந்து நீங்கள் போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த மவுத் டேக்கு, எங்களை மாதிரி ஆடியன்ஸ் பண்ணுற மவுத் டேக்கு நீங்கள் மீடியாவில் போடுறீங்க பார்த்தீங்களா, இதை வச்சு தான் அடுத்தடுத்த ஆடியன்ஸை உள்ளே கொண்டு வர முடியும். அதே மாதிரி படத்தை பார்த்துட்டு வந்து நான் முழு திருப்தியாக இருக்கேன். மாஸ் ரவி அண்ணன், அவர் பேர் மட்டும் மாஸ் இல்லை, படமும் பக்கா நல்லா மாசாக இருக்குது. நல்ல ஒரு இப்போ காதலை இந்த படத்தை நான் பார்த்துறது காதலோட இதை விட ஒரு புரிதலாக, ஒரு வழியாக, ஒரு உண்மையாக சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியலை. நிறையா படங்கள் வந்திருக்கு. ஆனால் அந்த படங்களுக்கு அப்புறம் இந்த படத்தை நான் பார்த்த ஒரு நல்லா திருப்தி இருக்குது. கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. ஃபஸ்ட்டு படம் பண்ணுற டேரக்டரோட ஸ்ட்ரகிள் எப்படி இருக்கும், அவர் கஷ்டம் என்ன இருக்குன்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். நான் சொல்லிதான் தெரியும் இல்லை, கண்டிப்பாக கொண்டு போய் சேருங்க. அடுத்து இப்போ எல்லோரும் பார்க்கணும். காத்துவாக்கில் ஒரு காதல் சிறந்த ஒரு படம், நல்ல படம், தரமான படம். ஆனால் அந்த படத்து இந்த காத்துவாக்கில் இப்போ டேரக்டருக்கு மாஸ் ரவி அண்ணனுக்கும் அந்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நானும் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர், ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக்கர் தான். எனக்கு அதோட வழி என்னென்னு உணர முடியுது. ஓகே, ரொம்ப நன்றிங்க.
Kathu Vagula Oru Kadhal இப்போ தான் அந்த படம் பார்த்துட்டு வெளியே வரேன். படம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ரியலி சூப்பர். இப்படி ஒரு எமோஷ்னலான லவ் ஸ்டோரி பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. கடைசியாக நான் சொல்கிறது தான், அந்த 7G rainbow colony பார்க்கும்போது நமக்கு அந்த லவ் ஃபீல் எமோஷனோட அந்த கதையோட கனெக்ட் ஆனோம். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் ஒரு லவ் ஸ்டோரியை எமோஷனலே கனெக்ட் ஆனது இப்போ தான். படம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரீ கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ்லாம் ரொம்ப ஃபீலாக கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு பார்க்கவே. ரொம்ப இப்படி ஒரு படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சாடான்ற எண்ணத்தை கொண்டு வந்தது. டேரக்டர் அண்ட் ஹீரோ ரெண்டு பேரும் ஒருத்தர் தான், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது குறிப்பாக இந்த படம் 90 கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு எமோஷனலி நிறையா ஃபீல் இருக்குது. 2K கிட்ஸுக்கும் பிடிக்கும், நிறைய ஆக்ஷன் பிளாக்ஸ்லாம் இருக்குது, அவங்களுக்கும் பிடிக்கும், அவங்களும் எமோஷனல் பிடிக்கும். இருந்தாலும் 90 கிட்ஸ்க்கு ஏன் பிடிக்கிறோன்னு பிடிக்கும்னு சொல்கிறேன்னா, நாங்கள் கடைசியாக 7G rainbow colony பார்க்கும்போது இப்படி ஒரு லவ் ஃபீல் எங்களுக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் இந்த படம் பார்க்கையில கிடச்சிது, அதனால் இதை சொன்னேன். அண்ட் மியூசிக் ஆல்சோ ரொம்ப நல்லா இருக்குது. ஜிகேவின்னு பார்த்தேன், வாழ்த்துக்கள் அவருக்கு.
டேரக்டர் சூப்பராக பண்ணியிருந்தாப்புல. ரெண்டு ஹீரோயின்ஸும் பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. அது குறிப்பாக ஒருத்தங்க ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. கிளைமேக்ஸ் வரைக்கும் வந்தாங்க, அவங்க சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த படத்தை ஸ்க்ரீனுக்கு கொண்டு வந்த ப்ரொடியூசருக்கு வந்து நன்றி, thanks சொல்லணும். இல்லை, அப்படி எங்கேயுமே தோண வைக்கல. என்ன ஒரு ஒரு சின்னதாக என்ன தோணுச்சுன்னா, நிறைய டயலாக்ஸ் இருந்தது. பட் தப்பாக இல்லை, தேவையானதாக இருந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலான்னு தான் தோணுச்சு. பார்த்தா தப்பாக தெரியல. மற்றபடி சீன்ஸ்லாம் ஒன்றும் குறையல, நல்லா இருந்துச்சு.
சூப்பர் சூப்பர்ண்ணா. Kathu Vagula Oru Kadhal நல்ல அருமையான காதல் கதை. காத்து வாக்கால ஒரு காதல் மாதிரி அழகான கதையை பின்னி படைச்சிட்டாங்க. கடைசியில் கண் கலங்க வைக்கிற அளவுக்கு ஒரு காதலை, மென்மையான காதலை சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகான படமாக இருக்குது. ஒரு பார்ட்டில் சண்டை கட்சிகளாக இருந்தாலும் செகண்ட் பார்ட்டில் சூப்பராக அழகாக கொண்டு போயிருக்காங்க. வில்லனுக்கு ஏற்ற ஒரு பர்ஃபெக்ஷனை கொண்டு போய் கடைசியாக ஃபீல் பண்ணி முடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லாவே இருக்குது படம். பார்க்குறதுக்கு ஒரு அழகான படம். இது எல்லோரும் பார்க்கணும். தேட்டருக்கு வந்து பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும். ஒரு புது கலைஞனை வந்து ஆறத்தழுவி பாராட்டணும் போல் இருக்குது இந்த படத்தின் மூலமா. நல்ல ஒரு அழகான கதையமைப்பு, சூப்பராக இருக்குங்க.
இது வந்து என்னென்னா காதலை மையமாக வச்சு சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் நிறைய சொசைட்டிக்கு மெசேஜ் சொல்லியிருக்காரு. மாஸ் ரவி சார் சூப்பராக நடிச்சிருக்காரு. இந்த படத்தின் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராமு அதில் பெண்கள்லாம் எந்த அளவுக்கு மாட்டிக்கிறாங்க, அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து வெளிப்படையாக எப்போ எங்கெங்கெல்லாம் வந்து உஷாராக இருக்கணும் பெண்கள் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு காதலையே மையப்படுத்தி சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்கள் இருக்குது இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல அவர் வந்து மக்களுக்கு மெசேஜை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. எக்ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா மாஸ் ரவி சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அந்த உழைப்பினோட வெளிப்பாடு கண்டிப்பாக படம் வந்து நல்லா இருக்குது, சூப்பர் ஹிட் ஆகும், நல்லாயிருக்கு. சாங்ஸ் வந்து சூப்பருங்க. அந்த உனைப்பிரியன் சாங் வந்து வேறு லெவலில் இருந்தது. ஃபைட்டு எல்லாமே அதாவது எப்படின்னா ஒரு ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இல்லை. ஒரு படம் வந்து நல்ல எப்படி சொல்கிறது, ஒரு சீனியர் ஆக்டர் நடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. படம் சிறப்பாக இருந்தது, நல்லா இருக்குது.
பார்த்துட்டு வந்தேன். படம் சூப்பராக இருக்குது. அதுலேயும் வந்து எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து அந்த மெலோடி சாங்ஸு. அது முழுசாக போட்டிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிட்டு பிட்டாக வருது படத்தில், அது மட்டும் தான் எனக்கு குறையா தெரியுது. அதர்வைஸ் படம் ரொம்ப நல்லா இருக்குது. முக்கியமாக அந்த லொக்கேஷன் செலெக்ஷன் வந்து நம்ம சென்னை சுற்று வட்டாரத்தில் தான் எடுத்திருக்காங்க போல இருக்குது. இது மாதிரியெல்லாம் லொக்கேஷன் இருக்குதான்றது வந்து இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. படத்தில் எனக்கு வந்து அந்த கதை ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. அந்த கதை சொன்ன விதமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இல்லை, அதுதான். அது வந்து முதல்ல வந்து என்னென்ன ஒரு வெட்டு குத்து கொலை அப்படின்னு இருக்கும்போது நான் இது வந்து மற்ற படம் மாதிரி தானோ அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த காதல் கொண்டு வந்தது தான் அதில் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஆக்ஷன் பயங்கரமாக இருக்குது. அதுதான்.
அதாவது நான் நினைக்கிறேன் அந்த ஹீரோயின் வந்து அந்த இது அவருடைய காதலுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவங்க சுற்றி சுற்றி அதை தான் நினச்சிட்டு இருக்காங்க, அதே தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதை தான் நான் நினைக்கிறேன், காற்று வாக்கில் காதல்ன்றது அதுக்காக தான் வச்சுருக்காங்களோ அப்படின்றது எனக்கு தோணுது.
இப்போ முழுக்க முழுக்க காதல் சப்ஜெக்ட் அப்படிங்கிறனால இது டீனேஜ் ஆடியன்ஸ் மட்டும்தான் வரலாமா, இல்லை ஃபேமிலியோடயும் வந்து பார்க்க?
இல்லை, ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு என்ன இது ஃபேமிலியோடு பார்க்குற மாதிரி தான் இருக்குது படம்.
குழந்தைகளும்
குழந்தைங்களும் பார்க்கலாம் மாதிரி தான் இருக்குது.
என்ன சொல்ல வராங்க?
படத்தில் என்ன சொல்ல வராங்க? படத்தில் முக்கியமாக வந்து அதாவது உண்மையான காதல் இருந்தாக்கா அது என்றைக்குமே கை கூடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வராங்க. அதுதான் எனக்கு தோணுது.